அன்பார்ந்தவர்களே, Bakthi Neri Valikatti YouTube channel சார்பில் உங்களுக்கு வாழ்த்துக்கள். நாம் தவக்காலத்தை எதிர்கொள்ள இருக்கிறோம். இது மனமாற்றத்தின் காலம். ஜெபம், தவம், ஈகை மூலமாக இறை அன்பையும் பிறர் அன்பையும் புதுப்பித்து கொள்ள, தொடர்ந்து அவற்றில் முன்னேற இந்த தவக்காலம் நமக்கு உதவி அளிக்கட்டும். திருப்பாடல் நூற்றி பத்தொன்பது நூற்றி அறுபத்தி ஐந்தில் நாம் படிக்கிறோம், உம் திருச்சட்டத்தை விரும்புவோருக்கு மிகுதியான நல்வாழ்வு உண்டு, அவர்களை நிலைகுலையச் செய்வது எதுவுமே இல்லை. திருப்பாடல் நூற்றி பத்தொன்பது நூற்றி ஐந்திலே, என் காலடிக்கு உம் வாக்கே விளக்கு, என் பாதைக்கு ஒளியும் அதுவே. இருளிலிருந்து ஒளிக்கு அழைத்து வருவது இறைவார்த்தை. அரசராக இருந்த தாவீது, உமக்கெதிராய் பாவம் செய்யாதவாறு உம் வாக்கை என் இருதயத்தில் இருத்தியுள்ளேன் என்று இந்த திருப்பாடலில் கூறுகிறார். ஆண்டவரே, நான் உமது திருச்சட்டத்தின் மீது எத்துணை பற்று கொண்டுள்ளேன், நாள் முழுவதும் அதை பற்றியே சிந்திக்கிறேன் என்று கூறுகிறார். ஆண்டவரே, உம் வாக்குறுதிகளை சிந்திப்பதற்காக இரவு ஜாம நேரங்களில் கண்விழித்துள்ளேன் என்று கூறுகிறார். ஒரு அரசராக இருப்பவர் ஆண்டவருடைய திருச்சட்டத்தையும் அவருடைய கட்டளைகளையும் தெரிந்து கொள்ள வேண்டி இரவு ஜாம நேரங்களிலே கண்விழித்து படுக்கிறார். அவர்தான் அதே திருப்பாடலில் சொல்கிறார், உமது திருச்சட்டத்தை விரும்புவோருக்கு மிகுதியான நல்வாழ்வு உண்டு, அவர்களை நிலைகுலையச் செய்வது எதுவும் இல்லை. அன்பார்ந்தவர்களே, Bakthi Neri Valikatti YouTube channel மூலமாக வருகின்ற தவக்காலத்திலே இயேசுவினுடைய இறை வார்த்தைகளை நாம் அறிந்து கொண்டு அவற்றின்படி வாழ்வதற்கு பயிற்சி செய்யப் போகிறோம். அதாவது இந்த தவக்காலம் முழுமைக்கும் ஒவ்வொரு நாளும் நமக்கு அருளப்பட்ட நான்கு நற்செய்திகளிலிருந்து ஒவ்வொரு நாளும் இரண்டு அதிகாரங்களை தியானித்து சிந்திக்க இருக்கிறோம். அதற்காக நான் உங்களை அழைக்கிறேன். நற்செய்தியை நாம் அறிந்து கொள்வதால், படிப்பதால் நமக்கு என்ன பயன் கிடைக்கும்? இயேசுவை உண்மையாக அறிந்து கொள்ள முடியும். இறைவனின் அன்பையும் இரக்கத்தையும் நாம் புரிந்து கொள்ள முடியும். நமது வாழ்க்கைக்கு சரியான வழிகாட்டுதல் கிடைக்கும். பாவத்திலிருந்து மனமாற்றம் பெறுவதற்கு அது உதவுகிறது. நமது நம்பிக்கை உறுதியாகிறது. துன்ப நேரங்களில் நமக்கு ஆறுதலும் இறைவனுடைய வார்த்தை நமக்கு தைரியத்தையும் தருகிறது. நமக்குள் மன்னிக்கும் மனம் வளர்கிறது. தாழ்மையையும் பணிவையும் நமக்கு இறைவார்த்தை கற்றுத்தருகிறது. நம்முடைய ஜெப வாழ்க்கை ஆழமாகிறது. நல்ல கிறிஸ்தவ சாட்சியாக வாழ தூண்டுகிறது. நாம் இயேசுவை பின்பற்றும் சீடராக நம்மை மாற்றுவது அந்த இறைவார்த்தை. நித்திய வாழ்வினுடைய நம்பிக்கையை நமக்கு ஊட்டுகிறது. நற்செய்தி என்பது வெறும் நூல் அல்ல, அது வாழ்வை மாற்றும் இறை வார்த்தை. அதனால்தான் இந்த தவக்காலத்தில் நற்செய்தியோடு ஒரு பயணம் செய்ய அழைக்கிறோம். நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? mathew நற்செய்தி முதல் யோவான் நற்செய்தி வரை ஒவ்வொரு நாளும் இரண்டு அதிகாரங்கள் அதிகாலை நான்கு மணிக்கு Bakthi Neri Valikatti என்ற யூடியூப் தளத்தில் பதிவேற்றம் செய்யப்படும். காலை எழுந்தவுடன் கடவுளுக்காக இந்த தவக்காலத்திலே நேரம் ஒதுக்கி ஒரு தவ முயற்சியாக பதினைந்து நிமிடம் அல்லது அதற்குள்ளாக வரக்கூடிய இந்த விவிலிய பகுதியை தாங்கள் கேட்டு விவிலியத்தை எடுத்து வைத்துக்கொண்டு இந்த வீடியோ பதிவோடு சேர்ந்து படிக்கலாம், சிந்திக்கலாம். அல்லது தனிமையான இடத்தில் அமர்ந்து அந்த ஒளி ஒளி வடிவில் இருக்கக்கூடிய இந்த நற்செய்தியை நீங்கள் பார்த்து அதில் வரக்கூடிய வசனங்களையும் பார்த்தும் கேட்டும் நீங்கள் தியானிக்கலாம். அல்லது வாசிக்க முடியாதவர்கள், வயதானவர்கள், வாசிப்பதற்கான வாய்ப்பு கிடைக்காதவர்கள் அமைதியான சூழலில் அமர்ந்து அந்த வீடியோவை பார்த்து அதில் உள்ள வசனங்களை நீங்கள் கேட்டு அறிந்து கொண்டு தியானிக்கலாம். ஒவ்வொரு நாளும் கொடுக்கப்படக்கூடிய அதிகாரங்களில் உள்ள அந்த வசனங்களை நன்கு தியானிக்கவும், உங்கள் மனத்தை தொடக்கூடிய அந்த இறைவார்த்தையை அந்த நாள் முழுவதுமாக அறிக்கையிட்டு இறைவனிடம் ஜெபிக்கவும் இது நன்கு உதவும். அதிகாலை அல்லது இரவு தூங்கும் முன் தனிமையான நேரத்திலே இதை வாசித்து அல்லது இந்த நற்செய்தி தியானத்தை நீங்கள் தியானித்து அந்த நாள் முழுவதும் கடவுளுடைய அருளிலும் அவருடைய பராமரிப்பிலும் அவருடைய கிருபையிலும் நீங்கள் நடக்க நாங்களும் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். மேலும் இந்த bakthi neri YouTube தளத்தின் வழியாக ஒளி ஒளி வடிவில் பதிவேற்றப்படக்கூடிய இந்த நற்செய்தி இறைவாக்கினை காணவும் தியானிக்கவும் உங்களுக்கு தெரிந்த நபர்களுக்கும் நீங்கள் இந்த வீடியோவினை அனுப்பி அவர்களையும் இதில் சேர்ந்து பயணிக்க நீங்கள் செய்ய வேண்டும். உங்களை சார்ந்தவர்களும் இணைந்து இந்த தவக்காலத்திலே நற்செய்தி பயணத்தை நாம் மேற்கொள்ளும் பொழுது ஒருவருக்கொருவர் உதவி செய்து மறந்துவிடாமல் தொடர்ச்சியாக இவற்றில் பயணிக்க நமக்கு உதவும். ஒருவேளை நீங்கள் ஒரு நாள் இதை விட்டுவிட்டீர்கள் என்றால் அடுத்த நாள் இரண்டு நாளுக்கான அதிகாரத்தையும் சேர்த்து படித்து தியானிக்க நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஆகவே இந்த தவக்காலம் முழுவதுமாக நான்கு நற்செய்தியையும் தியானித்து அவற்றில் உள்ளவைகளை கண்டு பாவிக்க நாம் நம்மையே ஒப்பு கொடுப்போம். ஒவ்வொரு நாளும் இந்த வீடியோ துவங்கும் முன், அதாவது இந்த அதிகாரங்களுடைய நற்செய்தி வாசகங்கள் வசனங்கள் வாசிக்கப்பட்டு தியானிக்கப்படும் முன் தூய ஆவியானவரிடமும் அன்னை மரியாளிடம் இறைவேண்டுதல் செய்யப்படும். வாசகங்களுக்கான ஒரு சிறிய விளக்கமும் கொடுக்கப்படும். அதன் பிறகு வாசிக்கப்படக்கூடிய இந்த நற்செய்தி வசனங்களை கேட்டு தியானிக்க உங்களை அன்போடு அழைக்கிறோம். ஒவ்வொரு நாளும் இந்த வசனங்களை தியானித்தவர்கள் அந்த வீடியோவுக்கு கீழே இன்று நான் வசனங்களை வாசித்து தியானித்தேன், இது எனக்கு உதவியாக இருந்தது என்று கமெண்ட் பதிவிடவும், அதே போன்று மற்றவர்களுக்கு இதை அனுப்பி அவர்களும் பயன்பெற செய்யவும். நன்றி.